Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் மினி போண்டா தாங்க பார்க்க போகிறோம். அதோடவே ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி சட்னியும் பார்க்க போகிறோங்க. நம்ம இந்த கடைகள் எல்லாம் பஜ்ஜி போண்டா வாங்கும்போது நல்லா தண்ணி மாதிரி ஒரு தக்காளி சட்னி கொடுப்பாங்க. அதை பஜ்ஜியோடவும் போண்டாவோடையெல்லாம் வடையோடையெல்லாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். அந்த சட்னி ரெசிபியையும் சேர்த்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மினி போண்டா, சூப்பரான தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் ஒரு ஆறு மீடியம் சைஸ் தக்காளி பழம், அஞ்சாறு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகாவையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதோடவே நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா சாஃப்டா வேகட்டும். பாருங்க, ஹை ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்தேன். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. தக்காளி பச்சை மிளகாவும் நல்லா சாஃப்டா இருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இந்த தண்ணியை அப்படியே வச்சிருங்க, நம்ம சட்னிக்கு வேணும். இப்ப தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வடைக்கு மாவு தயார் பண்ணிக்கலாம். இன்னொரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நல்லா சன்னமா இருக்கிற அவலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கெட்டியா இருக்கிற அவலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவலை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு வாட்டி அவலை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதோடவே அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அவல் அளந்தமோ அதே கப்ல அரை கப் அளவு தயிர் சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தயிரோட அவல் சேர்ந்து ஒன்னா மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி வரணும். நல்லா கெட்டி ஆயிரும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம சட்னி அரைச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி பச்சை மிளகா நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்க, தக்காளி பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப நம்ம அரைச்ச தக்காளி விழுத நம்ம தக்காளி வேக வைக்கும் போது இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சட்னி, பஜ்ஜி சட்னின்னு சொல்லுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவை கிடையாது, அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம போண்டாக்கு மாவு தயார் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அவலும் தயிரும் பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். இப்போ அதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ கெட்டியாயிருக்குன்னு. இப்போ நம்ம ஊறி வந்த தயிரையும் அவளையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதோடவே ஒரு கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப லூஸாக அரைக்காம நம்ம உளுந்து வடைக்கெல்லாம் எந்த மாதிரி மாவு அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டா தண்ணியை கொஞ்சம் தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம போண்டாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியா இருந்தா நமக்கு எண்ணெய் குடிக்காம போண்டா நல்லா சூப்பரா வருங்க. நல்லா கிறிஸ்பியாவும் கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை நான் இந்த பாத்திரத்திலேயே சேர்த்துக்கிறேன். ஆட் பண்ணிட்டேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளோட போண்டா மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நமக்கு போண்டா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு போண்டாவை பொரிச்சு எடுத்துக்கலாம். போண்டா பொரிக்கிறதுக்காக ஆயிலை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தியிருக்கேங்க. போட்டோன்னா பொரியணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கிற ஆயில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு போண்டாவையும் குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். மாவில் இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா அழகாக விழுகணும். இந்த மாதிரி மாவை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போண்டா போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக நான் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம், ஆனால் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா சாப்பிடவும் நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்குங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டேன். போட்டோன்னே திருப்பி விடாமல் ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ நம்மளோட மினி போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா கலராக நல்லா செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்தீங்கன்னா செம கிறிஸ்பியாக இருக்குங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இதே போல் மீதி இருந்த மாவுலையும் மினி போண்டாவை போட்டு எடுத்துட்டேங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இன்ஸ்டன்ட் மினி போண்டா சூப்பராக ரெடிங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் இந்த சட்னியோட நம்ம ரெடி பண்ணியிருக்கிற போண்டாவெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சட்னி இந்த போண்டாக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பஜ்ஜி வடையெல்லாம் செய்யும் போதும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இந்த குட்டி குட்டி இன்ஸ்டன்ட் போண்டாவையும் டேஸ்டியான தக்காளி சட்னியையும் இதே போல இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.